செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ரேலா மருத்துவமனை மற்றும் சென்னை சைக்கிளிஸ்ட் அமைப்பிணைந்து சைக்கிளத்தான் போட்டியை குரோம்பேட்டை நடைபெற்றது. இதில் மொத்தம் 40 கிலோமீட்டர் தூரத்திற்கு விடுதலை 40 மற்றும் 125 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஃப்ரீடம் 125 என இரு பிரிவுகளில் போட்டி நடந்தது. இந்த போட்டியானது குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனை வளாகத்தில் காலை 5.30 மணிக்கு துவங்கிய போட்டியில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மேலும் பெண்களின் பாதுகாப்பிற்கு ஒவ்வொரு நாளும் முன்னுரிமை என்ற வாசகம் அச்சிட்ட ஜெர்சிகளை அணிந்து சைக்கிளை ஓட்டி சென்றனர். இந்த போட்டியானது ஜிஎஸ்டி சாலை திருப்போரூர், செங்கல்பட்டு, பாலூர், ஒரகடம், படப்பை, முடிச்சூர் ஆகிய வழித்தடங்களில் பயணித்து மருத்துவமனை வளாகத்திற்கு வந்து சேர்ந்தனர். மேலும் பயண தூரத்தை நிறைவு செய்தவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் ரேலா மருத்துவமனையின் தலைமை செயல் அலுவலர் டாக்டர் இளங்குமரன் கலியமூர்த்தி, கௌரவ விருந்தினர் டாக்டர் சவுந்தரராஜன், சர்வதேச சைக்கிளிஸ்ட் சிறப்பு விருந்தினர்கள் திருமதி பத்மினி ஜானகி, தலைமை செயல் அலுவலர் மைண்ட் அண்ட் மாம் மற்றும் ரேலா மருத்துவமனை ரேடியாலஜி பிரிவின் தலைவர் டாக்டர் தீபாஸ்ரீ ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
டாக்டர் இளங்குமரன், ரேலா ஹாஸ்பிட்டலோட சிஇஓ. இன்னைக்கு ரேலா ஹாஸ்பிட்டலும் சென்னை சைக்கிளிஸ்டும் சேர்ந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்காக ஒரு சைக்கிளிங் ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இந்தியா முழுசும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிராக நிறைய வன்முறை நடக்கிறதுனால பல ஸ்டேட்ல இந்தியா ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. எங்களுடைய சார்பா அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இன்னைக்கு இந்த சைக்கிளிங் ஈவெண்ட்டை பண்ணியிருக்கோம்.
மேடம், க்ளோஸ் வாங்க.
ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லயும் சரி, வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி, அல்லது ஒரு ஒர்க் பிளேஸ்ல அல்லது சொசைட்டில எங்க போனாலும் பெண்கள் வந்து சேஃபா ஃபீல் பண்ணணும். அதுக்கு முக்கியமான நடவடிக்கை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுடைய மைண்ட் செட்டை மாத்தணும். மைண்ட் செட்டை வந்து நம்ம பெரிய அளவுல அனௌன்ஸ் பண்ணி சொல்லக்கூடாது. குட்டி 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 விஷயமா, இப்போ ஒரு நாலு பேர் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாங்கன்னா ரெண்டு பேர் ஃபீமேல் இருக்கலாம், ரெண்டு பேர் மேல் இருக்கலாம். அந்த ரெண்டு மேல் கிட்டையும் நம்ம ஒரு பெண்ணை வந்து பகல் நேரத்துல கூட எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும், அது மாதிரி கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கணும். இன்கேஸ் ஏதாவது தவறு வந்து ஒரு ஆர்கனைசேஷன் நடந்துச்சுன்னா நம்ம ஒரு சேஃப்டியான ஒரு கல்ச்சரை வந்து பெண்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணணும். பெண்கள் எந்த டைம்லயும் அந்த பாதிப்பு அவங்களுக்கு வந்ததுனால ஒடுங்கி போயிருக்க கூடாது. நம்ம வெளியே போய் சொன்னா நம்மள பத்தி தப்பா நினைப்பாங்களோ, அது மாதிரி யாரும் நினைக்க கூடாது. அதுக்கான அட்மாஸ்பியரை கம்பெனிஸ் வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்காக ஃபோன் நம்பர், ஒரு இமெயில் ஐடி அதெல்லாம் கொடுத்தோம்னா எந்த டைம்லுமே பெண்கள் வந்து எந்த ஆண்களை பத்தியுமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுக்காக கம்பெனிஸ்லாம் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் எதிர்பார்க்கணும். ஸோ அன்லஸ் அதர்வைஸ் நம்ம பெண்களுக்கான சேஃப்டி இம்ப்ரூவ் பண்ணலைன்னா ஒரு கம்பெனிஸும் மூவ் ஆகாது, சொசைட்டி இம்ப்ரூவ் ஆகாது, கண்ட்ரியுமே மூவ் ஆகாது. ஏன்னா 50% of the work force பார்த்தீங்கன்னா பெண்களோட ஒர்க் ஃபோர்ஸ். அவங்களுக்கு அந்த சேஃப்டியான என்வரன்மெண்ட் கொடுக்கறதா நம்மளுடைய முதற்கண் நடவடிக்கையா இருக்கணும். அதுக்கு சொசைட்டில ஒரு மைண்ட் செட் சேஞ்ச் வேணும். இந்த விஷயத்தை நம்ம வந்து சாதாரணமா எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த தருணத்தை நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு ஒரு மேஜர் சேஞ்சை கொண்டு வரது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மீடியாவோட ஹெல்ப், பொதுமக்களோட ஹெல்ப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் எங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணியிருக்கோம்.